கல்யாணமாகி குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறம் கூட குஷ்புவை காதலிச்ச பிரபு, சிவாஜியை கெஞ்ச விட்ட குஷ்பு, இயக்குனர் சொன்ன தகவல். கல்யாணமாகி குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறம் கூட குஷ்புவை காதலிச்ச பிரபு பத்தியும் சிவாஜியை கெஞ்ச விட்ட குஷ்பு பத்தியும் இயக்குனர் சொன்ன தகவல் இப்போ பகீர் கிளப்பியிருக்கு. இது பத்தி சினிமா அசோசியேட் இயக்குனர் சுரேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த காலத்துல ராஜாக்கள் தனக்கு பிடிச்ச ராணிக்காகவும் மனைவிக்காகவும் கட்டடம் கட்டுவாங்க, ஒரு கோவில் கட்டுவாங்க, நினைவு சின்னம் கட்டுவாங்கன்னு படிச்சிருக்கோம். உதாரணத்துக்கு ஷாஜஹான் மனைவி மும்தாஜுக்காக தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. சமீப காலமா நிறைய நடிகைகள் மீட்டூ மாதிரியான புகார்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல உச்சகட்டமா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டா நடிகைகள் கேட்டவங்களை செருப்பால் அடிப்பாங்கன்னு சொன்னாங்க. குஷ்புவும் குரல் கொடுக்கறாங்க. இதே குஷ்பு தான் கற்பு பத்தி தவறான கருத்தை சொல்லி சர்ச்சையிலையும் சிக்கிக்கிட்டாங்க. குஷ்பு தமிழ்ல அறிமுகமான படம் தர்மத்தின் தலைவன். இந்த படத்துல பிரபுவோட ஜோடியா முதன் முறையா தமிழ்ல அறிமுகமாகறாங்க. அந்த படத்துல குஷ்புவோட கன்னத்தை பிடிச்சு கும்முன்னு இட்லி மாதிரி இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணுவாரு பிரபு. அதுக்கப்புறமா குஷ்புவை பிரபு தான் பாத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்து மரமா வளர்ந்துட்டு இருந்தப்போ ரசிகர்கள் கூட ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா பிரபுவுக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. ஒரு கட்டத்துல இந்த விஷயம் சிவாஜிக்கு தெரிய வர, இது பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னு சொல்லி குஷ்பு கிட்ட கெஞ்சி இன்னொரு குடும்பத்தை பிரிக்காதம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டு பிரபுவை மீட்டாரு. இப்படி ஒரு குடும்பத்தை பிரிக்க நினைச்ச குஷ்புவுக்கு ஹேமா கமிட்டி பத்தி பேச என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. இந்த காலத்துலதான் இயக்குனர் சுந்தர் சி முறைமாமன் படம் பண்ண வர்றாரு. அப்போ பிரபு குஷ்பு வச்சுதான் படம் எடுக்க நினைக்கிறாரு சுந்தர் சி. ஆனா அப்போ குடும்ப மானத்தை கருதி பிரபு அந்த படத்தை தவிர்த்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் தன்னோட முதல் படம் டிராப் ஆயிடக்கூடாது அப்படின்னு மலையாள நடிகர் ஜெயராமனை கூப்பிட்டு குஷ்பு கூட நடிக்க வச்சு படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு பின்னாடிதான் ரெண்டு பேருக்கும் காதல் வருது. இப்போ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட குஷ்பு தான் ஹேமா கமிட்டி அப்போ குரல் கொடுக்கறாங்க. மன்சூர் அலிகான் சொன்ன மாதிரி திருட்டு போன உடனே புகார் கொடுக்காம பதினஞ்சு வருஷங்கள் கழிச்சு புகார் கொடுத்து என்ன பயன்? அதுக்காக பாலியல் தொல்லை செய்யறது சரி அப்படின்னு நான் சொல்லல. ஊர்ல நாட்டுல சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது. அது மாதிரிதான் நாம எப்படி நடிக்கணும் அப்படிங்கறத குஷ்பு, ராதிகா மாதிரியான சீனியர்கள் சொல்லணுமே ஒழிய எல்லா நடிகர்களும் அப்படி கிடையாது, எல்லா தயாரிப்பாளர்களும் அப்படி கிடையாது. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நான் அசோசியேட் டைரக்டரா இருந்தப்போ போட்டோ கொடுத்துட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கேட்ட நடிகைகள்லாம் இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லாவும் இருக்காங்க. இந்த மாதிரி கேட்கிற பெண்களும் இருக்கதான் செய்யறாங்க. இதுவும் தவறுதானே? ஒரு ஆண் நடிக்க வாய்ப்பு கொடுக்கறேன், படுக்கவா அப்படின்னு சொல்றது எப்படி தப்போ, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நடிக்க வர்ற பெண்களும் சொல்றது தப்புதான். இந்த ரெண்டையுமே கண்டிக்கணும். பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நடிக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மீ டூ ஹேமா கமிட்டி எல்லாம் தேவையே இல்ல. இந்த மாதிரி சர்ச்சைகள் வரவே வராது. இந்த சூழ்நிலையில தான் ஒரு குடும்பத்தை பிரிக்க நினைச்ச நடிகை குஷ்பு எல்லாம் பேசுறது சரியா படல அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி சினிமா அசோசியேட் இயக்குனர் சுரேஷ் பகிர்ந்திருக்கிறது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.